உங்கள் கண்களை மெதுவாக மூடுங்கள். இந்த இரவில் நீங்கள் ஒப்படைக்கும் ஒவ்வொரு சுவாசத்திலும் பிரபஞ்சம் உங்களை கேட்கிறது. இப்போது எந்த சத்தமும் இல்லாமல் உங்களுக்குள் ஒளிரும் ஒரு குரல் உங்களை அழைக்கிறது. இரவு அமைதியாக இருக்கிறது. வீட்டில் அனைவரும் தூங்குகிறார்கள். உங்கள் இதயம் மட்டும் விழித்திருக்கிறது. சுவாசத்தை மெதுவாக இழுக்குங்கள். அதனுடன் சேர்ந்து வந்த நாள் முழுவதின் சுமைகள் மெதுவாக வெளியேறுகிறது. இன்றிரவு நீங்கள் கேட்கிற வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, இது ஒரு அழைப்பு. இரவின் அமைதியில் உளத்துக்குள் ஒளிரும் ஒரு ஒளி. இரவு அமைதியின் ஆழத்தில் எல்லா சத்தங்களும் தணிவடையும் அந்த நேரத்தில் ஒரு நிதானமான மூச்செடுப்பு உங்களை உங்களுக்குள் அழைக்கிறது. மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் எல்லா சிந்தனைகளும் மெதுவாக மந்தமடைகின்றன. உங்கள் கண்ணிமைகள் கனத்தாலும் உங்கள் உள்ளத்தின் கதவுகள் திறக்கத் தொடங்குகின்றன. இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும் இந்த சொற்பொழிவு ஒரு பேசும் வார்த்தை அல்ல, இது ஒரு அழைப்பு. யார் அழைக்கிறார்கள்? உங்களுக்குள் உறங்கிக் கிடக்கும் உறுதியின் விதை, உங்களை உருவாக்கும் அனுபவத்தின் நெருப்பு, உங்கள் முன்னோர்களின் ஆசி, உங்களின் ஆத்மாவின் ஒளி மற்றும் இந்த உலகை இயக்கும் பிரபஞ்சத்தின் தாளம். இன்றிரவு இந்த வார்த்தைகளை கேட்டு உறங்குங்கள். நீங்கள் உறங்கும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையானதை செய்யத் தொடங்கும். பிரபஞ்சத்தின் பணி நீங்கள் தூங்கும் நேரத்தில். கண்களை மூடுங்கள். சில விஷயங்களை நீங்கள் கைவிடும்போதுதான் புதிய விஷயங்கள் உங்களுக்குள் புகும். நீங்கள் தூங்கும் நேரத்தில் உங்கள் மனம் மௌனமாகிறது, உறுதி குறையும், ஆனால் உள்ளுணர்வு விழிக்கிறது. தூக்கத்தில் உங்களின் சுயநினைவு நித்திரை பெறுகிறது, ஆனால் உங்களின் ஆத்மா பிரபஞ்சத்துடன் பேசுகிறது. அந்த உரையாடல் என்ன சொல்கிறது தெரியுமா? அவனுக்கு தேவை என்ன என்பதை நான் அறிந்தேன். அவள் கனவுகளில் வைத்ததை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அவனின் வலியை நான் எடுத்துக்கொள்கிறேன். அவளின் பயணத்தில் ஒளி தேவை என்பதை நான் அறிவேன். நீங்கள் விழித்திருக்கும் போது உங்கள் நினைவுகள் பிரபஞ்சத்துடன் போராடுகின்றன. ஆனால் நீங்கள் தூங்கும்போது உங்கள் தேவைகளை பிரபஞ்சம் தன் கைகளில் எடுத்துக்கொள்கிறது. BrahmaMuhurthத்தின் ரகசியத்தில் பதிந்த பிரபஞ்ச சக்தி. மனிதர்கள் கேட்காத ஒரு உண்மை. 3 மணி முதல் 5 மணி வரை உங்கள் உடல் நித்திரை கலைவது ஒரு சத்தமில்லா அழைப்பாக இருக்கலாம். அது நரம்புகளின் செயல்பாடு அல்லது ஹார்மோன்களின் அதிர்வுகள் மட்டுமல்ல, அது உள்ளுணர்வின் குரல். அந்த நேரத்தில் ஆவி விழிக்கும், உங்கள் ஆத்மாவின் குதிரை குழம்புகளை தட்டும், உங்கள் ஆன்மீக கண்கள் திறக்கின்றன. அந்த நேரத்தில் பிரபஞ்சம் கேட்கிறது, நீ இங்கே இருக்கிறாயா? நான் அனுப்பிய மெசேஜை கேட்க தயாரா? உன் பயணம் மீண்டும் தொடங்க தயாரா?
நீங்கள் அந்த நேரத்தில் விழிக்கும்போது பயம் கொள்ள வேண்டிய நேரம் கிடையாது. பதறாதீர்கள், அழைக்கப்பட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் வரும் தடைகள் நீங்கள் கேள்வி கேட்கும் முன் பதில் சொல்லும் பிரபஞ்சம். உங்கள் வாழ்க்கையில் சில தடைகள் வந்து விழும். அது சோதனை அல்ல, அது திருப்பி அமைத்தல். நீங்கள் வலியில் அழுவீர்கள். பிரபஞ்சம் சொல்கிறது, நான் உன்னை விட்டு வைக்கவில்லை. நீ விடமாட்டாய் என்றால் நான் மாற்றிக் கற்றுத் தருவேன். உங்கள் மனதில் தோன்றிய சில ஆசைகள் நிறைவேறவில்லை. பிரபஞ்சம் கேட்கிறது, நீ கேட்டது உனக்கு சரியா? அல்லது நான் வைத்திருப்பது உனக்கு சிறந்ததா? நீங்கள் விரும்பிய மனிதர்கள் உங்களை விட்டுச் சென்றார்கள். பிரபஞ்சம் சொல்கிறது, உனது ஆற்றலை சிதைக்கும் மனிதர்களை நான் வெளியேற்றினேன். நீங்கள் அழுதீர்கள், மூச்சு பிடிக்கும் வலியில் இருந்தீர்கள். அப்போது பிரபஞ்சம் பதறவில்லை. ஏன் தெரியுமா? நீ உடைந்து கிடக்கும்போது நான் உன்னிலிருந்து புதிய ஒளியை கூட்டுகிறேன். 3. உறங்குவதற்கு முன் செய்ய வேண்டிய உள்ளுணர்வு ஒப்படைவு. இப்போது உறங்குவதற்கு முன் என்ன செய்ய வேண்டும்? ஒப்படை. ஆம், விடுங்கள். நாளின் தோல்விகளை, நாளின் வலிகளை, நிறைவேறாத ஆசைகளை, சொல்ல முடியாத பயங்களை, அங்கீகாரம் கிடைக்காத கண்ணீர் துளிகளை, நான் போதுமானவன் இல்லை என்ற குரலை, இதெல்லாம் உங்கள் கையில் இருந்தால் பிரபஞ்சம் எதை பிடிக்க முடியும்? விடுங்கள். இந்த நாள் எனக்கு கற்றது போதும், மீதியை நீ கையாளு பிரபஞ்சமே. இந்த வார்த்தையை மெதுவாக சொல்லுங்கள். நானும் என் ஆசைகளும் உன்னிடம் ஒப்படைக்கிறேன். எனது பயணம், எனது வலி, எனது எதிர்காலம் எல்லாம் உன் கையில். இப்போது மூச்சை இழுத்து மெதுவாக விடுங்கள். உங்கள் மார்பிலிருந்த கற்கள் உருகும். உங்கள் மனதிலிருந்த சத்தங்கள் மௌனமாகும். உங்கள் ஆத்மா பிரபஞ்சத்தின் மார்பில் சாய்ந்து உறங்கும். பிரபஞ்சம் செய்யும் வேலை, நீங்கள் கனவு காணும் நேரத்தில் நீங்கள் தூங்குகிறீர்கள். ஆனால் உங்களது பாதை தோற்றுப் போகவில்லை. இந்த நேரத்தில் பிரபஞ்சம் சத்தமில்லாமல் செயல்படுகிறது. யார் உங்கள் வாழ்க்கையில் வரவேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கிறது. எந்த வலி இனி உங்களுக்கு தேவையில்லை என்பதை தீர்மானிக்கிறது. உங்கள் ஆசைகளில் எது உண்மையானது என்பதை வடிகட்டுகிறது. உங்கள் பலமாக வளர்ந்து எழும் வழிகளை அமைக்கிறது. புத்துணர்வுடன் விழிக்க காற்றாக மாறுகிறது. நீங்கள் கண்களை மூடும்போது பிரபஞ்சம் உங்கள் கரங்களை தூக்கிப் பிடித்து சொல்கிறது, சமாதானமாக தூங்கு. நீர் விழிக்கும்போது உனக்கு தேவையான பதில்கள் உன்னுக்குள் வெளிச்சமாக பிறக்கும். உள்மனதின் குரல், நீங்கள் எழும்பும் காலை. நீங்கள் காலை விழிக்கும்போது மந்திரம் நடந்து முடிந்தவிருக்கும். உங்களுக்கு புரியாமலே உங்கள் மனதில் சில தீர்மானங்கள் தெளிவாக இருக்கும். இன்று நான் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லும் அந்த சிறிய குரல், அதுதான் பிரபஞ்சத்தின் பதில்.
இறுதிக் குரல். இன்றிரவு இதை சொல்லுங்கள். இன்றிரவு உறங்குவதற்கு முன் இரண்டு விஷயங்களை நினைவில் வைத்திருங்கள். நான் கட்டுப்படுத்த முடியாததை விடுகிறேன். என் ஆசைகளை பிரபஞ்சம் கவனிக்கும் என்று நம்புகிறேன். அப்போது நீங்கள் சொற்களை முடிப்பதற்குள் பிரபஞ்சம் மெல்ல நெருங்கி உங்கள் கன்னத்தில் ஒரு முத்தமிடும். ஓய்வு கொள், நான் காப்பாற்றிக் கொள்கிறேன். இன்றிரவு நீங்கள் தூங்கும்போது உங்களின் உள்ளே நித்திரை பெறும் ஒரு பெரிய சக்தி விழித்தெழும். நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது உங்களது எதிர்காலம் வடிவெடுக்கத் தொடங்கும். அதுதான் பிரபஞ்சத்தின் அழைப்பு. இரவில் தூங்குவதற்கு முன் இந்த வார்த்தையை சொல்லுங்கள். நான் தயாராக இருக்கிறேன் பிரபஞ்சமே, எனக்கு தேவையானதை நீ செய்து வை.